ஒரு அழகான Black and grey Jahota printed blouse. அப்புறம் பார்த்து நெக் வந்து நல்ல ஸ்டைலிஷ் காலர் நெக், நல்ல அழகான கான்ட்ராஸ்ட் பைப்பிங் இருக்கு பாருங்க இந்த பிளவுஸ்ல. இது வந்து ஷார்ட் ஸ்லீவ் டிசைன். நல்ல பெரிய பெரிய பூக்கள், சின்ன பூக்கள், முகுகள்லாம் இருக்கு. ரொம்ப ட்ரெடிஷ்னல் ஜாலி பேட்டர்ன்ஸ். நல்ல பெரிய பெரிய சூரியகாந்தி மாதிரி பூ இருக்கு. டார்க் மரூன்ல பூக்கள். இதுவும் ஒரு ரொம்ப ஸ்டைலிஷ் காலர் நெக். நல்ல சர்க்குலரா பூக்கள் இருக்கு. புடவையோட ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் பிளவுஸ் தான். ஏன்னா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு புடவைக்கு வந்து விதவிதமான பிளவுஸ் போட்டா லுக் மாத்தலாம். அதே புடவை வந்து மார்னிங் நீங்க வந்து ஆஃபீஸ்க்கு போனோம்னா ஃபார்மல் பிளவுஸ், டிஷ்யூ பிளவுஸ் போட்டா அதே சாரியோட ஈவினிங் ஒரு பார்ட்டிக்கு போயிடலாம். அதனால அவிஷ்யால எவ்வளவுக்கு எவ்வளவு புடவைகள் இருக்கோ பிளவுஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு நான் உங்களுக்கு எங்களோட லேட்டஸ்ட் கலெக்ஷன் ஆஃப் சாரி பிளவுசஸ் காமிக்க போறேன். இந்த கலெக்ஷன் தான் ஜஹோட்டா பிரிண்ட். ஜஹோட்டாங்கிறது ஒரு ஹேண்ட் பிளாக் பிரிண்டிங் டெக்னிக். இது பாத்தீங்கன்னா இது ராஜஸ்தான்ல செய்யறது. இந்த பிரிண்டிங் கலர்ஸ் எல்லாம் முக்காவாசி எர்த் கலர்ஸ், அதாவது பிளாக், ரெட்ஸ், டார்க் பிரவுன்ஸ் அந்த மாதிரி ரொம்ப எர்த் கலர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. எல்லாத்துலயும் அதுல ஃப்ளோரல் ஜியாமெட்ரிக் பிரிண்ட்ஸ் இருக்கும். இதை நீங்க எந்த கலர் லைட் சாரீஸோட பேர் பண்ணாலும் ரொம்ப சூப்பரா ரொம்ப அழகா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பிளவுசஸ் எல்லாம் சைஸஸ் 34ல இருந்து 44 வரைக்கும் வரும். உங்க சைஸ் எதுனாலும் இந்த எல்லா பிளவுசஸும் உங்க சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும். நாங்க தினம் அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில புதுசு புதுசா எங்க கடையில இருக்க handloom sarees, பிளவுசஸ் எல்லாம் காமிக்கிறோம் உங்களுக்கு. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எங்க வீடியோக்கு லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. ஏன்னா பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா எங்க புது நியூ அரைவல்ஸ் எதையுமே நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. நான் முதல்ல காமிக்க போற பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒரு அழகான Black and grey Jahota printed blouse. இந்த பிளவுஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. Beautiful princess cut pattern. அப்புறம் பார்த்து நெக் வந்து நல்ல ஸ்டைலிஷ் காலர் நெக். இப்போ காலர் நெக்குங்கிறதால இது வந்து ரொம்ப ட்ரெண்டி ட்ரேப்புக்குலாம் போட்டா கூட ரொம்ப அழகா இருக்கும். பேக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. பட்டன்ஸ் இருக்கு. இது ரொம்ப மாடர்ன் கண்டெம்பரரி பிளவுஸ். யங்ஸ்டர்ஸ் தான் ரொம்ப விரும்புவாங்க இந்த பிளவுஸ் டிசைனை. நம்ம அடுத்து பார்க்க போற பிளவுஸ் பாத்தீங்கன்னா ப்ளூ அண்ட் ரெட், கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் கலர் பேலட், அதுக்கு ஹாஃப் காலர் டிசைன், நல்ல அழகான கான்ட்ராஸ்ட் பைப்பிங் இருக்கு பாருங்க இந்த பிளவுஸ்ல. இது வந்து 3 டாட் பேட்டர்ன். எங்க பிளவுசஸ்லாம் சிலது பிரின்சஸ், சிலது 3 டாட் இருக்கும். ஏன்னா சில பேர் பிரின்சஸ் கட் விரும்புவாங்க, சில பேர் பிரின்சஸ் கட் விரும்ப மாட்டாங்க. அதனால ரெண்டு காம்பினேஷனும் எங்க கட்ஸ் இருக்கு. நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா இது ஒரு ஸ்டாண்டர்ட் வந்து ஃப்ரண்ட்ல you neck, பேக்ல வந்து பெட்டல் பேட்டர்ன். இது வந்து ஷார்ட் ஸ்லீவ் டிசைன். நல்ல பியூட்டிஃபுல் டார்க் பிரவுன். நான் சொன்ன மாதிரி ஜஹோட்டா எல்லாமே எர்த் கலர்ஸ். அது மட்டும் இல்ல, இந்த பிரிண்டிங் லுக் பாருங்க 3D மாதிரி இருக்கும். அதுல ரிவர்ஸ்ல ஒயிட் பூக்கள். இந்த கலெக்ஷன்ல Printed Blouses எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். ஸோ நீங்க லைட் டோன் சாரீஸ்க்கு இதை வந்து பேர் பண்ணி போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த காட்டனோட ஃபீலும் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அதனால இந்த cotton sarees, linen sarees, silk cotton sarees கூட போடலாம். அடுத்தது பார்த்தோம்னா பியூட்டிஃபுல் இண்டிகோ ப்ளூ. இதுவும் 3 டாட் பேட்டர்ன். இந்த ப்ளூல பாருங்க என்ன அழகான பேட்டர்ன்ஸ் இருக்கு. நல்ல பெரிய பெரிய பூக்கள், சின்ன பூக்கள், முகுகள்லாம் இருக்கு. அதுல வந்து இந்த நெக்கும் half collar V neck pattern இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் பிளவுஸ் வந்து indigo and green, different shades of indigo.
பட் பியூட்டிஃபுல்லா இருக்கு. அதாவது இது வந்து சில்க் காட்டன் மாதிரி இருக்கு காட்டன்னாலும், ஏன்னா அந்த கலர்ஸ் வந்து கொஞ்சம் லைட்ல வந்து ஷிமர் ஆகுது. ஒரு ட்ரெண்டி ஜாமெட்ரிக் பேட்டர்ன். ஆனா ஸ்டைலிங் வந்து ரொம்ப சிம்பிள். இது சிம்பிள் பிளவுஸ் வேணுன்றவங்களுக்கு, ஏன்னா சில பேர் காலர் நெக் பிடிக்காது, எனக்கு ரவுண்ட் நெக் வேணும்பாங்க. இது ரொம்ப ஸ்டைலிஷ் சாய்ஸ். அடுத்தது இதுவும் வந்து ஒரு ரொம்ப ட்ரெடிஷ்னல் ஜாலி பேட்டர்ன்ஸ். அதுல வந்து ஹாஃப் காலர், ஹாஃப் காலர்ல round V neck, brown and blue. ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு இந்த பிளவுஸும் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு இந்த காலர் நெக். இந்த பிளவுசஸ்லாம் நான் சொன்ன மாதிரி எல்லா சைஸஸ்லயும் இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. நாங்க வாரத்துல 7 நாளும் திறந்திருக்கோம். 10 AM to 9 PM. நீங்க ஸ்டோருக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நாங்க வந்து பெரிய ட்ரையல் ரூம் இருக்கு, ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். உங்களுக்கு ஸ்டோர்ல வந்து பிளவுசஸ் ஸ்லைட் ஃபிட் அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும்னாலும் நாங்க செஞ்சு தருவோம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.comக்கு போயிட்டு Jahota Printed Blouses சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாமே ஆன்லைன்ல இருக்கும். நிறைய தடவை கஸ்டமர்ஸ் நாங்க ஆன்லைன்ல பிளவுஸ் வாங்குறதுனா என்ன சைஸ் வாங்குறதுன்னு கேட்பாங்க. நார்மலா பிளவுஸ்ன்றது உங்க பிரா சைஸ்க்கு அடுத்த சைஸ். உங்க பிரா சைஸ் வந்து 34 இல்லைன்னா 36னா நீங்க அடுத்த சைஸ் பிளவுஸ் வாங்குனீங்கன்னா ஃபிட் கம்ஃபர்டபுளா இருக்கும். அது மட்டும் இல்ல, அவிஷ்யாவோட பிளவுசஸ் எல்லாமே சிங்கிள் ஸ்டிச் தான். அதாவது நான் அடுத்த பிளவுஸ் காமிக்கும் போது காமிக்கிறேன். இது பாருங்க, உள்ள பாத்தீங்கன்னா எல்லாமே சிங்கிள் ஸ்டிச் தான். அதனால பிரிச்சு விட்டுக்கிறது, நீங்களே பிரிச்சு விடுறது கூட அடுத்த சைஸ்க்கு பிரிச்சுக்கலாம். ஸோ நீங்க உங்களுக்கு கம்ஃபர்ட் டைட் ஃபிட் வேணும், ஃபிட்டிங்கா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கரெக்டா உங்க பிரா சைஸ்லேயே வாங்கிட்டு உங்களுக்கு வேணும்னா ஒரு ஹாஃப் இன்ச் கூட பிரிச்சு விட்டுக்கலாம். நம்ம அடுத்து பார்க்கறது பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த colour pattern, Black and yellow. நல்ல பெரிய பெரிய சூரியகாந்தி மாதிரி பூ இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப பிரகாசமா பிரைட்டா இருக்கு இந்த பிளவுஸ். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதுதான். இது ஒரே இந்த கலெக்ஷன்ல இருக்க லைட் கலர் பிளவுஸ். ரொம்ப அழகான ஒரு டஸ்கி ரோஸ் பிங்க் மாதிரி இருக்கு. அதுல டார்க் மரூன்ல பூக்கள். இது எல்லாமே எர்த் டோன்ஸ். நான் சொன்ன மாதிரி இந்த பிங்க் கூட ரொம்ப இந்த ஏர்த்தி பிங்கா இருக்கு. இது வந்து பென்சில் நெக் பேக்ல, ஃப்ரண்ட்லயும் pencil neck. Next blouse design நல்ல பியூட்டிஃபுல் டார்க் பிரவுன் கிரே. அதுல பாத்தீங்கன்னா இந்த ஹேண்ட் பிரிண்டிங்ல அந்த கிரேக்கு வந்து நடுவுல அந்த ரெட் அண்ட் எல்லோ பாருங்க. டார்க் பிரவுன் கிரே காம்பினேஷனுக்கு நல்ல சூப்பர் பிரைட்னஸ் கொடுக்குது. இந்த பிளவுஸ் பாத்தீங்கன்னா நீங்க மல்டிபிள் சாரீஸோட போடலாம். நிறைய தடவை வந்து கஸ்டமர்ஸ் எங்க கிட்ட நாங்க Printed Blouse வாங்கினா என்ன சாரியோட பேர் பண்ணலாம்னு கேட்பாங்க. ஒரு கிரே சாரியோட கூட இந்த கான்ட்ராஸ்ட் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க இந்த பிளவுஸோட. இது வந்து கிரீனோட கூட சூப்பரா இருக்கும். இதுங்க நான் கிரீனை போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த கிரீனும் இந்த பிரவுனோட ரொம்ப, அதாவது ஃபர்ஸ்ட் இருந்தது வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபார்மலா இருந்தது. இது ரொம்ப அழகா, ரொம்ப டீப்பா, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இன்னொரு கலர் காம்பினேஷனும் காமிக்கிறேன் இதே பிளவுஸ்க்கு. இது பாத்தீங்கன்னா அதே பிளவுஸ் வந்து ஒரு கிரீனிஷ் எல்லோ சாரியோட பேர் பண்ணிருக்கேன். ஒரே பிளவுஸ் வந்து 3 டிஃப்ரெண்ட் சாரீஸ்க்கு லுக் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அதனால Printed Blouse எந்த புடவைக்கு நான் போடுவேன்னு யோசிச்சீங்கன்னா நீங்க யோசிக்கவே வேணாம். நீங்க எவ்வளவு கிரியேட்டிவோ அந்த அளவுக்கு நீங்க சாய்ஸஸ் போட்டு உங்க பிளவுஸ்க்கு சாரி போட முடியும். நம்ம அடுத்து பார்க்க போற பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு ரொம்ப ஸ்டைலிஷ் காலர் நெக்கு. இது வந்து ஆக்சுவலி நீங்க ஸ்கர்ட்டோட எல்லாம் போட்டா கூட ரொம்ப கிராப் டாப் மாதிரி ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். பியூட்டிஃபுல் காலர், நல்ல deep blue and yellow pattern. இது ஒரு டெனிம் ஸ்கர்ட்டோட கிராப் டாப்பா போட்டா கூட ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். இது இந்த காலர் பாருங்க, பின்னாலே ஃபுல்லா ரவுண்டடா அந்த பிளாப் காலர் மாதிரி ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு இந்த பிளவுஸ். அடுத்த பிளவுஸ் வந்து ஒரு இண்டிகோ ப்ளூ அண்ட் கிரீன். இது ரொம்ப அது எவ்வளவுக்கு எவ்வளவு பிரைட்டா இருந்ததோ இது ரொம்ப சட்டிலா இருக்கு. அதே கிரீன் அண்ட் ப்ளூ ப்ளூல வந்து அது எல்லோ இருக்கிறதால பிரைட்டா இருந்தது. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லா சட்டிலா இருக்கு. Round we neck styling. இது வந்து ஒரு traditional blue and red, indigo blue and madder red combination. நல்ல சர்க்குலரா பூக்கள் இருக்கு. ஃப்ரண்ட்ல பெட்டல் நெக், பேக் வந்து ஹை பேக். அடுத்து காமிக்க போற பிளவுஸ் பாருங்க, இது என்ன அழகா இருக்கு. அதாவது இந்த டியூலிப்ஸ் இந்த பூக்கள், அந்த மாதிரி பேட்டர்ன் ஜஹோட்டால. ஜஹோட்டாலே கண்டெம்பரரி பிரிண்ட், நல்ல சூப்பர் காலர் நெக், பேக் ஃபுல்லா பட்டன்ஸ். இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப வெஸ்டர்ன் வேர் பிளவுஸ் மாதிரி இருக்கு. இது ரொம்ப ஸ்லிம் ட்ரேப், அதாவது சாரி அப்படி மெல்லிசா போட்டு போடணும்னா கூட இந்த பிளவுஸ்லாம் ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போற ஜஹோட்டா பிளவுஸ் பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப சட்டில் லுக். பாத்தீங்கன்னா பிளாக்ல ஒயிட் அண்ட் கிரே, சின்ன சின்ன பூக்கள், ரொம்ப formal look, half collar, pencil neck. இதுவும் ஒரு ட்ரெடிஷ்னல் ஜஹோட்டா பேட்டர்ன். பாத்தீங்கன்னா நல்லா டார்க் ப்ரௌனு, அதுல ரெட் அண்ட் ப்ளூ. இதுவும் வந்து நிறைய சாரீஸ்க்கு போடலாம். இல்ல ஒரு ஒரு இதுவும் இது நீங்க இந்த ரெட் சாரி ப்ளூக்கெல்லாம் போட்டீங்கன்னா கூட ரொம்ப அழகா இருக்கும். இது V neck, high back, short sleeve. இது ஒரு பெட்டல் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா இந்த ஸ்லீவ் எட்ஜ்லயும் இதுலயும் பைப்பிங் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் டீடைலிங் கொடுத்துருக்கு இந்த பிளவுஸ்ல. நம்ம இந்த கலெக்ஷன்ல பார்க்க போற கடைசி blouse grey and brown, V neck மேல ஷார்ட் ஸ்லீவ், ஹை பேக். நான் இது வரைக்கும் அவிஷியால லேட்டஸ்டா வந்திருக்க ஜஹோட்டா Printed Blouses தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த பிளவுசஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த பிளவுசஸ்லாம் 1550 to 1650 price range தான். ப்ரைஸஸும் ரொம்ப அட்ராக்டிவ். நீங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு, நம்ம 281 TTK road ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். இதெல்லாம் வாஷ் கேரும் ரொம்ப ஈஸி. இதை வந்து இந்த 1 or 2 washes, first few washes வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மெஷின்ல போட்டா கூட அந்த கலர் ரன்னிங் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் நேச்சுரல் டைங்கிறதால அதுக்கப்புறம் மெஷின் வாஷ் பண்ணா கூட பர்ஃபெக்ட்லி ஓகே. ஆனா உங்களுக்கு லாங் லைஃப் இருக்கணும்னா மைல்ட் ஷாம்போட ஹேண்ட் வாஷ் பண்ணீங்கன்னா லாங் லைஃப் இருக்கும். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா நாங்க கிட்டத்தட்ட 40 கண்ட்ரிஸ் கொரியர் பண்றோம். எங்க வெப்சைட் avishya.com வந்துட்டு Jahota Printed Blouses search பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் இருக்கும். உங்களுக்கு என்ன சைஸ் வாங்கணும், உங்க பஸ் சைஸ்க்கு ஏற்ற மாதிரினா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க வெப்சைட்டுக்கே வர வேண்டாம், வாட்ஸ்அப்ல வாங்கணும்னா எங்க வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த பிளவுஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி தினம் நிறைய வீடியோ பார்க்கணும்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்க அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில தினம் ஒரு புது வீடியோட வருவோம். நன்றி.
நான் அவிஷ்யால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று 5% கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.